வணக்கம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், தாழம்பூ இருக்கிறதுலே ஒரு மணமான மலராக இருந்தால் கூட அதை பூஜைகளுக்கு நம்ம பயன்படுத்துறதில்ல. அது எதனாலனா தாழம்பூ சிவபெருமான்கிட்ட பெற்ற சாபத்தினால தான். ஒரு முறை பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் தன்னில் யார் சக்தியில் சிறந்தவங்க அப்படின்ற ஒரு வாக்குவாதம் வந்துச்சு. இந்த வாக்குவாதம் ரொம்ப முற்றி போனதால் ரெண்டு பேரோட தொழிலான படைத்தலும் காத்தலும் பாதிக்கப்பட்டுச்சு. இதை பார்த்த சிவபெருமான் ஒரு ஒளி உருவத்தில் அவங்க முன்னால் தோன்றினார். அவங்க முன்னால் தோன்றி, என்னுடைய ஆதியும் அந்தத்தையும் யார் ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கிறாங்களோ அவங்க தான் அவங்க ரெண்டு பேரில் சக்தி வாய்ந்தவங்க அப்படின்னு சொல்லுவார். உடனே பிரம்மா அன்னப்பறவையோட வடிவத்தை எடுத்துக்கிட்டு மேல் நோக்கி போவார். விஷ்ணு வந்துட்டு வராக அவதாரம் எடுத்து கீழ் நோக்கி போவார். விஷ்ணு பாதாள லோகம் வரை கீழே போய் பார்ப்பார். ஆனால் அந்தத்தை கண்டுபிடிக்கவே முடியாது. உடனே தன்னோட தவறை உணர்ந்து மேலே சிவபெருமான் கிட்ட வந்துடுவார். வந்ததும் தன்னோட ஆணவத்திற்கு மன்னிப்பும் கேட்பார். ஆனால் பிரம்மா விடாமுயற்சியாக மேல் நோக்கி போய்கிட்டே இருப்பார். பல நாள் பயணத்துக்கு மேலே போய்கிட்டே இருப்பார். பிரம்மாவால் பல பல நாள் பயணிச்சும் சிவனோட முடியை போய் அடையவே முடியாது. அந்த பக்கமாக ஒரு தாழம்பூ கீழே வந்துக்கிட்டு இருக்கும். அதை பார்த்த உடனே பிரம்மா அதுக்கிட்ட கேட்பார். ஒன்று தாழம்பூ சொல்லும், நான் மேலே சிவனோட தலைமுடியிலேருந்து வந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. உடனே பிரம்மா, அப்போ நான் ஜடாமுடி கிட்ட வந்துட்டேனா அப்படின்னு கேட்பார். அதுக்கு தாழம்பூ, இல்லை நானே பல நாள் பல வருடம் கழித்து தான் இங்கே வந்திருக்கேன். உடனே பிரம்மா தாழம்பூக்கிட்ட ஒரு கோரிக்கை வைப்பார். தான் வந்துட்டு சிவனோட ஜடாமுடியை பார்த்துட்டதா நீ வந்துட்டு விஷ்ணுக்கிட்ட போய் சொல்லணும் அப்படின்னு. தாழம்பூவும் அதுக்கு ஒத்துக்கிட்டு அதே மாதிரியே போய் விஷ்ணுக்கிட்ட சொல்லும். இதை கேட்ட சிவபெருமான் கடும் கோபம் அடைஞ்சிருவார். கடும் கோபத்தில் சிவபெருமான் தாழம்பூவுக்கும் பிரம்மாவுக்கும் ஒரு சாபத்தையும் வழங்குவார். தாழம்பூக்கிட்ட நீ எவ்வளோ மணமான மலராக இருந்தாலும் உன்னை வந்து எந்த பூஜையிலையுமே பயன்படுத்த மாட்டாங்க அப்படின்னு ஒரு சாபத்தை கொடுப்பாரு. அதே மாதிரி பிரம்மாவை பார்த்து உங்களையும் எந்த கோயில்லையுமே பூஜிக்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு சாபத்தையும் கொடுத்துக்கிட்டு பிரம்மாவோட அஞ்சாவது தலையும் வெட்டிடுவார். அதனால தான் பெரும்பாலான கோயிலில் நம்ம பிரம்மாவை வழிபடுறதை பார்க்க முடியறதில்ல. அதுவும் தாழம்பூவையும் பூஜைக்கு பயன்படுத்துகிறத பார்க்க முடியறதில்ல. நன்றி.